முன்னணி பாலிவுட் நடிகையான கியாரா அத்வானி நடிகர் சித்தார்த் மல்ஹோத்ராவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். சமீபத்தில் இந்த தம்பதிக்கு பெண் குழந்தை பிறந்தது. ஓரிரு மாத ஓய்வுக்கு பிறகு கியாரா அத்வானி மீண்டும் சினிமாவுக்கு திரும்பவுள்ளார். இதற்கிடையில் சித்தார்த் மல்ஹோத்ரா, ஜான்வி கபூர் ஜோடியாக நடித்துள்ள பரம் சுந்தரி படம் இன்று திரைக்கு வந்துள்ளது. இதன் புரமோஷன் பணிகளுக்காக கடந்த சில நாட்களாக இருவருமே பல்வேறு நகரங்களுக்கு ஜோடியாக சென்று வந்தனர். நிகழ்ச்சிகளுக்கு நடுவே பல்வேறு இடங்களுக்கும் கடற்கரைகளுக்கும் ஜோடியாக சுற்றி வந்தனர். கைகள் கோர்த்தபடி நெருக்கத்துடன் இவர்கள் சுற்றித் திரிவது அனைவரையுமே கவனம் ஈர்க்க செய்தது. இதில் கியாரா அத்வானி கடும் காட்டத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. படம் திரைக்கு வருவதற்காக காத்திருக்கிறேன், அதன் பிறகும் இது தொடர்ந்தால் சும்மா விடமாட்டேன் என்று நெருக்கமானவர்களிடமும் ஆதங்கப்பட்டு உள்ளாராம். சக்களத்தி சண்டை வெடிக்காமல் இருந்தால்.